Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்தில் கடந்த ஒரு ஆண்டாகவே ஊடகங்கள், பத்திரிகைகளில் அதிகம் இடம்பெற்ற பெயர் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை. கோவை லோக்சபா தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக அறிவிப்பு வெளியானதிலிருந்து கோவை தொகுதிக்கு ஸ்டார் அந்தஸ்து ஒட்டிக்கொண்டது. பாரதிய ஜனதாவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக வாக்காளர்கள் கருதினர். ஓட்டுப்பதிவு அன்று அனைவரும் சொன்ன வார்த்தை அண்ணாமலைக்குத்தான் ஓட்டு போட்டோம் என்பதுதான். இதனால் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் கோவை தொகுதிக்கு அதிக எதிர்பார்ப்பு இருந்தது. அண்ணாமலை வெற்றி பெற்றதும் மத்திய அமைச்சராகி விடுவார், கோவைக்கு நிறைய பல புதிய திட்டங்கள் வரும் என பேசப்பட்டது. அப்படி இருந்தும் அண்ணாமலை தோல்வியை தழுவினார். கட்சியின் கொள்கைகள் எதுவாகினும் கோவை தொகுதியில் உள்ள சிறுபான்மையினரிடம் அண்ணாமலையின் அணுகுமுறை சொல்லிக் கொள்ளும்படி இல்லை என அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதனால் அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்த சிறுபான்மையினர் ஓட்டு உட்பட மொத்த ஓட்டுகளையும் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே திமுக அள்ளியது. திமுகவின் கூட்டணி பலம் அடுத்த காரணம். திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் ஓட்டுகள் அப்படியே திமுக வேட்பாளருக்கு விழுந்தது. தொகுதி மேம்பாடு, வளர்ச்சி என ஒருபுறம் இருந்தாலும் கொள்கை ரீதியாக பாரதிய ஜனதாவை எதிர்க்கும் சிறுபான்மையினர் மற்றும் பட்டியல் இனத்தவர் உள்ளிட்ட பலரும் அவருக்கு எதிராக ஓட்டு போட்டிருப்பது திமுகவின் பிரம்மாண்ட வெற்றிக்கு காரணம் என்கின்றனர் அரசியல் நிபுணர்கள். எல்லா காரணங்களும் ஒருபுறம் இருந்தாலும் கோவையை பொறுத்தவரை எம்எல்ஏ மற்றும் எம்பிக்கள் யாராக இருந்தாலும் வெளியூர்காரர்கள் இதுவரை ஜெயித்ததில்லை என்ற வரலாறும் உள்ளது. உள்ளூர்காரரான வானதி சட்டசபை தேர்தலில் வெறும் 2000 ஓட்டு வித்தியாசத்தில் மட்டுமே மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசனை வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் கோவையின் அனைத்து தரப்பு வாக்காளர்களையும் திருப்திப்படுத்தும் வகையில் பாரதிய ஜனதாவின் வியூகம் அமையவில்லை. அதனால்தான் அண்ணாமலை தோற்றார் என்பதே அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது.